அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பிற்கினிய சொந்தங்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அன்பிற்குரியவர்களே, மார்க்கம் நமக்கு ஒரு விஷயத்தை தடை செய்கிறது என்றால் அது பல்வேறு பொருட்களை உள்ளடக்கியதாக, பல்வேறு காரணங்களை உள்ளடக்கியதாக, பல விதங்களில் மனிதனுக்கு தீங்கிழைக்கக்கூடியதாக, பல விதங்களில் மனிதனை பாதிக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய விஷயங்களைத்தான் மார்க்கம் நமக்கு தடை செய்கிறது. சில விஷயங்களை நாம் மேலோட்டமாக பார்க்கும் பொழுது இதை எதற்கு மார்க்கம் தடை செய்கிறது என்று அந்த காரண காரியங்கள் புரியாமல் இருந்தாலும் கூட, மார்க்கம் தடை செய்திருந்தால் அதில் ஏதாவது பிரச்சனை இருக்கும், நமக்கு ஏதாவது பாதிப்புகளை அது உருவாக்கும், நமக்கு ஏதாவது அசௌகரியங்களை அது உருவாக்கும் அப்படிங்கிறதுனால தான் மார்க்கம் தடை செய்திருக்கிறது என்பதை நம்ம நம்பணும். நம்பி அதை என்ன செய்யணும், ஏற்றுக்கொள்ளணும். அண்மையில் ஒரு செய்தி, இந்தியாவினுடைய உத்தரப்பிரதேசத்தின் வாரணாசி பகுதியில் இரண்டு பேருக்கு ஹெச்ஐவி தொற்று கண்டறியப்படுகிறது. இந்த ஹெச்ஐவி தொற்று எதனால் வரும்னாக்கா, முறையற்ற பாலியல் உறவுகள், அப்படிதானே? முறையில்லாத பாலியல் உறவுகளால் தான் பெரும்பாலும் இந்த ஹெச்ஐவி தொற்று, இந்த எய்ட்ஸுங்கிற நோய் பரவுது. ஆனால் கண்டறியப்பட்ட அந்த ரெண்டு பேர்கிட்டையும் டாக்டர்கள் விசாரிக்கிறாங்க, மருத்துவர்கள் விசாரணை செய்கிறாங்க. செய்யும்போது அவங்கள்ட்ட என்ன இல்லை, அந்த பாலியல் சம்பந்தப்பட்ட தொடர்புகள், இந்த முறையற்ற பாலியல் உறவுங்கிறது அவங்கள்ட்ட இல்லைன்னு தெரிய வருது. அப்போ இவங்களுக்கு எப்படி எய்ட்ஸ் வந்தது, எப்படி ஹெச்ஐவி தொற்று இவங்களுக்கு வந்தது அப்படிங்கிறத மேலும் மேலும் செய்கிறாங்க, துருவுறாங்க. துருவும் போது தான் அவங்க சொல்கிறாங்க, நன்மையில் நாங்கள் செய்தோம், கைகளில் பச்சை குத்தி கொண்டோம். அப்போ பச்சை குத்தி கொண்டோம், பச்சை குத்தி கொள்வது இப்போ ஒரு ஃபேஷனாக பலர்களுக்கு மத்தியில், இது அந்த நடிகர்களுக்கு நடிகர் நடிகைகளுக்கு மத்தியில், இந்த அது மாதிரி ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் முஸ்லீம்களுக்கு மத்தியில் அல்லாஹ்வுடைய கிருபை நல்லது இல்லை, ரொம்ப மிக குறைவாகத்தான் ஒன்று ரெண்டு பேர் அங்கே எங்கேயும் செய்வாங்களே, செய்திருக்காங்களே இருக்கிறாங்களே ஒழிய பரவலாக அது இல்லை. ஆனால் மற்றவங்களுக்கு மத்தியில் அது பரவலாக இருக்கிறது. அதை ஃபேஷன் என்றும் அழகு என்றும் செய்கிறாங்க, நினைக்கிறாங்க. அப்படி பச்சை குத்தி அப்போ இவங்க அந்த எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டவங்க அண்மையில பச்சை குத்தி கொண்ட விவரம் மருத்துவருக்கு தெரிய வருகிறது. இப்ப அதை திருவும் போதுதான் என்ன செய்யுது, அப்ப அந்த பச்சை குத்துவதற்கு பயன்படுத்தப்படுகின்ற ஊசி இருக்கு இல்லையா, இந்த ஊசி விலை உயர்ந்த ஊசி. ஒவ்வொருவரும் பச்சை குத்த வருகின்ற பொழுது தனித்தனி ஊசியை வச்சு குத்துறதில்லை. முதல்ல ஒருத்த வாரம் அவனுக்கு என்ன செய்யுது, எந்த ஊசியை வச்சு பச்சை குத்தப்படுகிறதோ அதே ஊசியை வச்சு தான் அடுத்தவனுக்கும் செய்வாங்க, அடுத்து வரக்கூடியவனுக்கும் அதாவது பச்சை குத்துகிறார்கள். அப்போ முதல்ல பச்சை குத்தப்பட்டவனுக்கு எய்ட்ஸ் இருந்துன்னு வைங்களேன், அப்போ அந்த எய்ட்ஸ் நோயாளிக்கு எந்த ஊசியை வச்சு பச்சை குத்தினார்களோ அதே ஊசியை வச்சு அடுத்த ஆள், அவனோட எய்ட்ஸ் எல்லாம் கிடையாது, ஆனா அவனுக்கு அந்த ஊசியை வச்சு பச்சை குத்துகின்ற பொழுது அவனுக்கும் எய்ட்ஸ், அந்த எய்ட்ஸ் கிருமி பரவும் என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறதுனால அப்ப இந்த பச்சை குத்தியதுனால தான் இவர்களுக்கு, இந்த இருவருக்கு என்ன வந்திருக்குது, எய்ட்ஸ் வந்திருக்குங்கிறது அந்த மருத்துவர்களால உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப பாருங்க, இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியை படிச்ச உடனே எனக்கு இந்த ஹதீஸ் தான் நினைவுக்கு வந்தது. அதனாலதான் உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு சொல்றேன். அஹ்ரஜல் புகாரி வ முஸ்லிம் ஃபீ ஸஹீஹிமா, புகாரி முஸ்லிம் வரக்கூடிய ஒரு ஹதீஸ். அண்ணா அப்துல்லா அண்ணா அப்துல்லா அவங்க நபிட்டேன்னு சொல்றாங்க, அப்துல்லான்னு சொல்றாங்க சொல்றாங்க லஅனல்லாஹுல் வாஷிமாத், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் வாஷிமாத், பச்சை குத்தக்கூடியவர்களை அல்லாஹ் சபிப்பானாக, அல்லாஹ் தன்னுடைய அருளை விட்டும் தூரமாக்குவானாக. அது மாதிரி வல் முஸ்தௌஷிமாத், பச்சை குத்தி கொள்ளக்கூடியவர்கள். முதல்ல சொன்னது பச்சை குத்துற தொழிலை செய்யறாங்களா இல்லையா? அப்ப ஒரு விஷயம் ஆகாதுன்னாக்கா, வட்டி ஆகாதுன்னு சொன்னாக்கா வட்டி கடை வச்சிருக்கிறது ஆகாது, அப்படிதானே? வட்டிக்கு கணக்கு எழுதுறது ஆகாது. அது மாதிரி பச்சை குத்துவது அனுமதிக்கப்பட்ட விஷயம் இல்லைன்னாக்கா அந்த பச்சை குத்துற தொழிலும் என்ன செய்யல, அனுமதிக்கப்பட்ட விஷயம் இல்லை. அப்போ லஅனல்லாஹுல் வாஷிமாத், பச்சை குத்தி விடக்கூடியவர்களை அல்லாஹ் சபிப்பானாக. வல் முஸ்தௌஷிமாத், பச்சை குத்தி கொள்ளக்கூடியவர்களையும் அல்லாஹ் சபிப்பானாக, அல்லாஹ் தன்னுடைய அருளை விட்டு தூரமாக்குவானாக. இதுதான் நம்ம சப்ஜெக்டுக்குள்ள ஹைலைட் செய்ய வேண்டிய விஷயம். இந்த ஹதீஸ்ல வேற ஒரு ரெண்டு விஷயம் வருது, அதுவும் அழகான விஷயமா இருக்குது. இன்னைக்கு இது மக்களுக்கு மத்தியில பரவலாக இருக்கக்கூடிய விஷயமா இருக்குது. அதனால அந்த ஹதீஸை முழுமைப்படுத்துவதற்காக வேண்டி அந்த ரெண்டு விஷயத்தையும் கூட சொல்லிடுறேன். அந்த மாதிரி வன் நாமிசாத், நாம் முகத்தினுடைய முடிகளை, முடிகள்னா குறிப்பாக அந்த புருவம் இருக்கா இல்லையா, இந்த புருவத்தினுடைய முடிகளை பிடுங்கி எடுக்கக்கூடியவர்களை, அதை செய்து அந்த அதை செய்து நீக்கக்கூடிய புருவ முடிகளை நீக்கிறாங்களா இல்லையா, நீக்கக்கூடிய பெண்களையும் அல்லாஹ் சபிப்பானாக. ஒல் முத்த நம்மி ஒல் முத்த நம்மி சாத், அதற்கு உதவக்கூடியவங்க. அப்ப அந்த தொழிலை செய்யக்கூடிய, அப்ப அந்த பார் அந்த பார்பர் ஷாப்புகள்லாம் இன்னைக்கு செய்யுது அழகுங்கிற பேர்ல பெண்களுடைய அந்த புருவங்களை செதுக்கிற வேலை நடக்குது. அப்ப இது இது என்னது இல்லை, அனுமதிக்கப்பட்ட விஷயம் இல்லை. அந்த புருவ புருவங்களை செதுக்கி எடுப்பது, அதில் உள்ள முடிகளை என்ன செய்யறது, களைவது என்பது அனுமதிக்கப்பட்டதில்லை. இதை செய்து கொள்ளக்கூடிய பெண்களையும் அல்லாஹ் சபிப்பானாக, செய்வதற்கு துணையாக இருக்கக்கூடிய அந்த தொழிலில் இருக்கக்கூடிய பெண்களையும் அல்லாஹ் சபிப்பானாக. அது மாதிரி வல் முத்தஃபல்லிஜாத், இன்னைக்கு இன்னும் ஃபேஷன்ங்கிற பேர்ல இது ஒன்று நடக்குதா இல்லையா? அழகாக இருக்கக்கூடிய பற்களை அல்லாஹ் ஒரு அமைப்பில் அதை படைச்சிருப்பான். அந்த பற்களுக்கு இடையே இருக்கிறது, ரெண்டு பற்களுக்கு இடையே இது செயற்கையாக இடைவெளிகளை உருவாக்குவது அழகுங்கிற பேர்ல. அப்படி செயற்கையாக இடைவெளியை உருவாக்கினாக்கா அழகா இருப்போம், சிரிக்கும்போது நல்லா இருக்கும், க மற்றவங்களை கவர்றது மாதிரி இருக்கும். அப்படிங்கிறதுக்காக வேண்டி அந்த பற்களுக்கிடையே இடைவெளிகளை ஏற்படுத்தக்கூடியவர்களையும் அல்லாஹ் என்ன செய்வானாக, சபிப்பானாக. அப்போ இந்த அல் முகையிராத்தி ஹல்கில்லா, இதெல்லாம் என்ன செய்யுது? அல்லாஹ் இயல்பாக செய்கிறான், ஒரு அமைப்பை உங்களுக்கு தந்திருக்கானா இல்லையா? ஒவ்வொருவரும் அவருடைய அவர் அவருடைய பார்வையில அழகானவர் தான், அப்படிதானே? மற்றவங்க பார்வையில சில பேர் அப்படி இப்படி இருந்தாலும் கூட நான் என் பார்வையில் அழகானவன் தான், நீங்க உங்க பார்வையில நீங்களும் பேரழகன் தான். அப்போ ஒவ்வொருவரும் அவரவர் பார்வையிலும் செய்து அழ அழகானவங்க தான். அழகான ஒரு தோற்றத்தில் அல்லாஹ் படைத்திருக்கிறான். இந்த பச்சை குத்துவதன் மூலம் அந்த தோற்றத்தை சிதைக்கக்கூடியவங்க, அதே மாதிரி இந்த புருவங்களை செதுக்குவதன் மூலம் அந்த தோற்றத்தை மாற்றக்கூடியவர்கள், அதே மாதிரி பற்கள் பற்களுக்கு மத்தியில இடைவெளிகளை செயற்கையாக உருவாக்குவதன் மூலம் அந்த தோற்றத்தை மாற்றக்கூடியவங்களை எல்லாம் எல்லாம் அல்லாஹ் செய்வானாக, சபிக்கிறான். சபிக்கிறான்னு சொல்லிட்டு சபிப்பானாகங்கிற பிரார்த்தனை அதுக்குள்ள நபி எல்லாம் நினைச்சாங்க, வைத்திருக்கிறார்கள். அப்போ அல்லாஹுடைய சாபத்துக்குரிய விஷயங்களாக இந்த விஷயங்கள் இருக்கிறது. அப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, அல்லாஹும் ரசூலும் ஒரு விஷயத்தை சொல்கிறார்கள் என்றால் அதுக்குள்ள என்ன இருக்கும்? ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும். நமக்கு அது கேடு விளைவிப்பு விளைவிக்கும், நமக்கு அது ஏற்ற விஷயமாக இருக்காது. அதனால பல்வேறு பாதிப்புகள் நமக்கு என்ன செய்யலாம், ஏற்படலாம் என்பதனால தான் என்ன செய்யறாங்க அல்லாஹ் ரசூலும் அதை என்ன செய்யறாங்க, அதாவது தடை செய்யறாங்க. இப்ப நம்ம கண் கூட தெரிஞ்சிருக்கு, அப்படிதானே? அதாவது இந்த பச்சை குத்துவதுங்கிற ஒரு பாவமான செயலை செய்ய போய், மார்க்கத்தை தடுக்கப்பட்ட ஒரு செயலை செய்ய போய், தேவையில்லாத ஒரு செயலை செய்ய போய் உயிர்கொல்லி நோயான எய்ட்ஸ் ரெண்டு சுமந்துட்டு ரெண்டு பேர் வந்து நிற்கிறாங்க. அதுக்கு காரணம் இந்த பச்சை குத்தல் தான் என்பதை தெளிவாக மருத்துவர்கள் செஞ்சிருக்காங்க, குறிப்பிட்டு சொல்லி இருக்கிறாங்க. அப்போ மார்க்கம் சொல்லக்கூடிய விஷயங்களை பின்பற்றுவது நம்முடைய ஆரோக்கியத்திற்கும் உயிருக்கும் பாதுகாப்பானதாக இருக்கும். மார்க்கம் தடை செய்யக்கூடிய விஷயங்களோடு போய் நம்ம விளையாடுவது என்பது நம்மளுடைய உயிரோடும் நம்முடைய ஆரோக்கியத்தோடும் விளையாடுவதற்கு சமமாக இருக்கிறது என்பதைத்தான் இந்த செய்தி விளக்குகிறது. எனவே மார்க்கம் சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ம என்ன செய்வோம், முழு மனதோடு ஏற்று அதனுடைய காரண காரியங்கள் புரியாமல் இருந்தாலும் ஏற்று நடப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.